கா. முனியதேவி, உதவி பேராசிரியை, தமிழ்துறை, இ.மா.கோ.யாதவர் மகளிர் கல்லூரி, மதுரை. இப்போ நம்ம கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா அறிவியல் தமிழ். அறிவியல் தமிழ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் தமிழ் என்பது அறிவியல் துறை சார்ந்த கருத்துக்களை அறிவியல் மொழியில் விளக்கும் இயற்றமிழ் வகை என்பர். மேலும் பல துறைகளில் அறிவை பெற விழையும் தமிழரின் அறிவு பசியை தணிக்க எழுந்த பல துறை நூல்களுள் அமைகின்ற ஒரு வழக்கை அறிவியல் தமிழ் எனலாம். அதுக்கடுத்து என்ன பார்க்க போறோம்னா அலகு மூணுல அறிவியல் களஞ்சியம், அகராதி வழி அறிவியல் தமிழ். அறிவியல் களஞ்சியம் என் என்னன்னா அறிவியல் களஞ்சியம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து வடிவில் உள்ள அறிவியலுடைய அறிவு தொகுப்பு ஆகும். அறிவியல் களஞ்சியங்கள் அறிவியல் துறை அறிவை உள்ளடக்கியதாகவோ, ஒரு குறிப்பிட்ட அறிவியல் துறைக்கென தனிப்பட்டு அமைந்ததாகவோ, அல்லது ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதி இனம் குறித்தோ அமையலாம். அறிவியல் களஞ்சியத்தில் உள்ள தகவல்கள் அகர வரிசையிலோ அறிவியல் துறை வாரியாகவோ தொகுக்கப்பட்டிருக்கும். அகர வரிசையில் தொகுக்கப்பட்ட அறிவியல் களஞ்சியங்களே அதிகம் பயன்பாட்டில் உள்ளன. அறிவியல் கலைக்களஞ்சியத்தின் நோக்கம் உலகம் முழுதும் பரந்துள்ள அறிவியல் அறிவை தமிழ் மொழியில் சேமித்து தமிழ் மக்களுக்கு பயன்படுமாறு தொகுத்தலும் கலை சொல்லாக்கம் செய்வதும் தமிழ் மொழியை வளர்ப்பதும் நமக்கு பின்வரும் தலைமுறையினருக்கு அவற்றை கையளிப்பதும் ஆகும். அறிவியல் கலைக்களஞ்சியங்கள் ஒரு குறிப்பிட்ட துறை எல்லைக்குள் அடங்கும் விடயங்கள் எனலாம். இவை மருத்துவ கலைக்களஞ்சியம், வேதியியல் கலைக்களஞ்சியம், இயற்பியல் கலைக்களஞ்சியம், கணிதவியல் கலைக்களஞ்சியம், தொடர்பியல் கலைக்களஞ்சியம், பொது பொறியியல் கலைக்களஞ்சியம், மின் பொறியியல் கலைக்களஞ்சியம், இயந்திர பொறியியல் கலைக்களஞ்சியம், புள்ளியியல் கலைக்களஞ்சியம், மக்கள் தொகையியல் கலைக்களஞ்சியம், உயிரியல் கலைக்களஞ்சியம், வேளாண்மை கலைக்களஞ்சியம், சூழ்நிலைகள் கடல் இது கலைக்களஞ்சியம், கடலியல் கலைக்களஞ்சியம், கப்பல் கட்டுதல் கலைக்களஞ்சியம், ஆற்றல் அறிவியல் கலைக்களஞ்சியம் என்று கலைக்களஞ்சியங்கள் வகைகளை சொல்லுகின்றனர். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் கலை சொல்லாக்கம். அறிவியல் கலை சொல்லாக்கம் என்ப அறிவியல் கலை சொல்லாக்கம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு துறையும் தங்களுக்கென்று சிறப்பு தனி சொற்களை உருவாக்கி கொண்டு அதனை பயன்பாட்டிற்கு பரவல் செய்தலே கலை சொல்லாகும். சட்டத்துறை, இலக்கியத்துறை, மொழித்துறை என்று பல்வேறு பிற துறைகளிலும் கலை சொற்கள் பயன்பெற்று வருகின்றன. பேரா யூஜின் வூஸ்டர் மூலம் தொடுக்கப்ப தொடங்கப்பட்ட அறிவியல் கலைச்சொற்கள் துறை மென்மேலும் வளர்ந்து வருகின்றன. கலைச்சொற்கள் எளிமையும் இனிமையும் இருத்தல் வேண்டும். நுவலுகின்ற பொருள் மைய கருத்தினை ஒட்டி இருத்தல் வேண்டும். சொற்சுருக்கங்கள் வேண்டும். எளிமையான வடிவங்கள் வேண்டும். புதிய சொற்களாக அமைதல் வேண்டும். தமிழ் சொற்களாய் இருத்தல் இன்றியமையாத ஒன்றாகும். பிறமொழி கலு கலப்பை தவிர்த்தனவாய் அமைதல் வேண்டும். கலை சொல்லுருவாக்கத்தில் அறிவியல் துறைகளிலும் ஏனைய துறைகளிலும் இவை அடிப்படை ஆதாரமாக கருத வேண்டிய ஒன்றதாகும். இதுவே கலை சொற்களின் சிறப்புகளாக சொல்லப்படுகின்றன.
நன்றி.